புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை 1992ஆம் ஆண்டு சமூக தலைவர்களால் திறக்கப்பட்ட சிலை. முன்னாள் பாரத பிரதமர் சமூக நீதி போராளி மேதகு VP Singh அவர்களால் திறக்கப்பட்டது. முன்னாள் மத்திய அமைச்சர் மாண்புமிகு ராம்விலாஸ் பாஸ்வான் தலைமையில் இந்த சிலையை திறக்கப்பட்டது. கருணாபுரத்தைச் சேர்ந்த 13 நபர்கள் கொண்ட ஒரு குழுவால் நிறுவி மறைந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய மாநில நிதிச் செயலாளர் ஆசிரியர் திலகர் அவர்கள் முன்னேற்பாட்டால் இந்த சிலை திறக்கப்பட்டது. 4 மாதத்துக்கு முன் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலை விரிவாக்க பணிக்காக நெடுஞ்சாலைத்துறை எனக்கே ஒரு தபால் கொடுத்தார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் சிலையை சாலை அகலப்படுத்த போகிறோம், அதை வேறு இடத்தில் மாற்றி அமைக்க வேண்டும் என்று தபால் கொடுத்தார்கள். அதனை நான் பெற்றுக்கொண்டேன். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நகர செயலாளர் அன்பு சகோதரர் பாவரசு, முன்னாள் நகர அமைப்பாளர் வேல்முருகன் என்ற தமிழழகன், முன்னாள் நகர செயலாளர் வேல்மணி ஆகியோரிடத்தில் இதை போல் சொன்னேன். அவர்களும் இதை பார்க்கலாம் என்று சொன்னார்கள். சிலை அமைப்பு குழு சேர்ந்த தோழர்கள் 1992இல் திறக்கப்பட்டது. இந்த சிலை சிதலமடைந்து இருப்பதால் வெங்கல சிலையாக மாற்ற வேண்டும் என்று சிலை அமைப்பு குழு மற்றும் பராமரிப்பு குழு ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் 2023ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவரிடத்தில் ஒரு கோரிக்கையாக வைத்து வெங்கல சிலை நீங்கள் மாற்றிக் கொடுங்கள் என்று கோரிக்கை வைக்கப்படுது. அப்போது அவர் நான் மாற்றித் தருகிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்தார். வட்டாட்சியர் அலுவலகம் செல்லும் வழி, நீதிமன்றம் செல்லும் வழி, அங்கே நம்முடைய பகுதி கருணாபுரம் செல்லும் பகுதியில் போகின்ற சாலை குறுகலாக உள்ளதால் அந்த சாலை அகலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடும், அதுபோல கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலை விரிவாக்க பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை அகலப்படுத்துவதால் இந்த சிலையை அதே இடத்தில் மாற்றி அமைத்து இந்த சிலை அமைப்பு குழுவில் இருக்கின்ற அனைத்து பேர்களும் அதில் இடம்பெறும் என்ற உத்தரவாதம் கொடுத்தும் இது அதிமுக நகர செயலாளர் பாபு அவர்களும் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களும் இந்த சிலையை திமுக உள்ளிட்ட கட்சிகள் இதை மாற்றி வைத்தால் அனைத்து கட்சி சேர்ந்தவர்களும் மாலை அணிவிக்க முடியாது என்ற ஒரு குற்றச்சாட்டு வைத்து இந்த சிலையை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு என்பவரும் அதற்கு உடந்தையாக இருந்திருக்கின்ற இந்த சிலையை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அதை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை எடுத்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு மாவட்ட செயலாளர் ரிஷிவந்தி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவர்கள் அந்த உண்ணாவிரதத்தை முடித்துவிட்டு ஒரு கருத்துரை வழங்கினார். யாரையும் தரக்குறைவாக பேசவில்லை. இந்த சிலையை மாற்றி அமைப்பதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து அமைக்க வேண்டும் என்றுதான் ஆர்ப்பாட்டம் செய்தோம். அமைப்பு கூடாது என்று யாரையும் எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. ஆனால் ஒரு சமூக விரோதிகள் இந்த சிலையை அமைக்கக்கூடாது என்று சொன்னதால் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதற்கு எதிர்வினையாக அதிமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் செந்தில்குமார் தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கார்கள். சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, அந்த மாவட்ட செயலாளர், நகர செயலாளர் பொது வழியில் எப்படி பேச வேண்டும் என்று நாகரிகம் தெரியாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் மற்றும் விடுதலை சிறுத்தைகளும் தரந்தாத்தி நாங்கள் தான் அம்பேத்கர் பிள்ளைகள், நீங்கள்லாம் யாருடா என்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கேட்டிருக்கிறார். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்று கேட்டால் இன்றைக்கு தனித்தொகுதியில் தொடர்ந்து அதிமுக 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார்கள். எந்த ஊரிலேயாவது அம்பேத்கர் சிலையை வைத்தோம் திறந்தோம் என்று சொல்ல முடியுமா? சாதி கலவரம் நடந்திருக்கிறது, ஆணவ படுகொலை தமிழ்நாட்டில் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. என்றைக்காவது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்போதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எதிர்ப்பு தெரிவித்தார்களா? குரல் கொடுக்கிறார்களா? இல்லை சட்டமன்றத்தில் கூட தான் இது ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களா? எதுவே இல்லை. அம்பேத்கர் பெற்று தந்த இந்த தனி இடஒதுக்கீடு தொகுதியை நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வர முடிகிறது, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த மக்களுக்கான ஒரு பாதுகாப்பு இல்லாத தலைவர்களாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு அடிமை சாசனம் போல் இருக்கின்ற அதிமுக, உங்கள் எஜமான் எடப்பாடி என்ன சொல்கிறாரோ, உங்க மாவட்ட செயலாளர் உங்கள் அடிமை ஆண்டை குமரகுரு என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் நகர செயலாளர்களே, எதிர்காலத்தில் நீங்கள் இந்த மக்களுக்கான போராடுகின்ற தலைவர்களாக வர வேண்டும். ஏனென்று கேட்டால் தனி தொகுதி மட்டும் நீங்கள் 3 முறை நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெற்று இருக்கிறோம் என்று சொல்லி மார்த்தட்டி சொல்கிறீர்களே, என்றைக்காவது தனி தொகுதியில் இருக்கின்ற ஆதி திராவிட பகுதிகளுக்கு என்றைக்காவது சென்று அடிப்படை வசதி குறைகளை கேட்டிருக்கிறீர்களா? வீட்டு மனை பட்டா வேண்டும், இன்றைக்கு கூட மனு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த சமூக மக்கள் சாலை வசதி வேண்டும், மயான பாதை வேண்டும், மயான வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்து மனுவை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் குறைகளை என்றைக்காவது நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? அது உங்களுக்கு மட்டுமல்ல, அதிமுகவுக்கு மட்டுமல்ல, இது ஆளுகின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் அவர்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மக்களுடைய குறைகளை என்றைக்காவது நீங்கள் தீர்த்திருக்கிறீர்களா? விடுதலை சிறுத்தைகள் ஒரு பொதுவான இயக்கம், இந்த மக்கள் விடுதலைக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். ஆண்டாண்டு காலம் அடிமைப்பட்ட இந்த சமூகம் தொடர்ந்து அடிமைப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள். அவர்கள் விடுதலை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற எளிய மக்களுக்கும் அதிகாரம், அடித்தட்டு மக்களுக்கும் அதிகாரம், எளிய மக்களுக்கும் ஜனநாயகம் என்ற கொள்கை முழக்கத்தை எங்கள் தலைவர் வைத்திருக்கிறார். எளிய மக்களுக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அறிவித்திருக்கிறார். அந்த கொள்கை வழியில்தான் விடுதலை சிறுத்தைகள் இன்றைய அளவும் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை வெங்கல சிலையாக மாற்றுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து போராடும். அதற்கு ஆதரவாக இருக்கின்ற அனைத்து இயக்கங்களையும் எங்களுடன் இணைத்துக் கொண்டு இந்த சிலை அமைத்தே தீர்வோம் என்று உறுதியேற்றிருக்கிறோம்.
இப்போ இந்நாள் எம்எல்ஏ வந்து செந்தில்குமார் அவர்கள் ஒரு விசிகா நோக்கி தான் அந்த கோரிக்கை வச்சிருக்காரு.
சொல்லுங்க.
என்னுடைய பேரை எந்த இதிலாவது போடுறாங்களா வராங்களா, இது பட்டியல் இனத்து சமூகத்தை சேர்ந்து தானே நானும் ஜெயிச்சு வந்திருக்கேன், இதை விசிகா தலைவர் எவனாவது கேட்குறீங்களாடா அப்படின்ற ஒரு கோரிக்கை அழுத்தமாக வச்சிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதலில் அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு இல்லாமல் இந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக வர முடியாது. விடுதலை சிறுத்தைகள் ஆதரவு பெற்றுதான் சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறார் என்று அவர் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் காட்டுமன்னார்குடியை சேர்ந்த காங்கிரஸ் வேட்பாளர் அன்பு சகோதரர் அண்ணன் மணிரத்னம் அவர்கள் என்றார். ஒரு விபத்து ஏற்பட்டு செல்வாக்கு பெற முடியாமல் அதிமுக வேட்பாளர் அன்பு சகோதரர் செந்தில்குமார் ஒரு எளிமையானவர். அதுவும் அவருக்கு அவங்க கட்சியிலே ஒரு எதிர்ப்பு இருந்தது. ஒரு சாதாரண ஒரு பெயிண்டர் எனக்கு டீ வாங்கி கொடுத்தவர், அவருக்கு நீங்க வேட்பாளராக நிறுத்த வேண்டுமா என்று ஒரு கோரிக்கை வைத்து நம்முடைய அதிமுக நகர செயலாளர் அவர்கள் சாலை மறியல் கூட செய்தார். அவருக்கு சீட்டே கொடுக்கக்கூடாது என்று போராட்டம் பண்ணினார். இருந்தாலும் நம்முடைய மக்கள் ஒரு எளிமையான ஒரு நபராக இருக்கிறார் அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்களித்து வெற்றி பெற செய்தார்கள். அவர் இதுவரை அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவராக இருந்தால் தொகுதியில் இதுபோல் நடக்கிறது என்று ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரா? அவருக்கு எஜமாக இருக்கின்ற அதிமுக முன்னாள் முதல்வர் எடப்பாடி, அவருடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் குமரகுரு அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதற்குத்தான் தலையாட்டுவார். அண்ணன் திருமா என்ன சொல்வார், அதை அந்த கொள்கையை உள்வாங்குவாரா? இல்ல விடுதலை சிறுத்தைகள் தான் அந்த கோரிக்கை வைத்தாரா? வைத்திருந்தால் உண்மையில் நாங்கள் அவர் பக்கம் நின்று அந்த உரிமையை கேட்போம். அவர் எங்களிடத்தில் எந்த கோரிக்கையும் சொன்னதில்லை. சட்டமன்றத்தில் கூட அவர் இதை பற்றி பேசவில்லை. கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் எந்த அரசு விழா நடந்தாலும் என்னுடைய பெயர் இல்லை என்று வெளிப்படையாக என்றைக்காவது பேட்டி கொடுத்திருக்கிறாரா? இல்ல சட்டமன்றத்தில் தான் அவர் என்னைக்கோ போராடி இருக்கிறாரா? இல்ல ஒரு தலித் அமைப்பை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள்கிட்ட வேற அம்பேத்கர் கொள்கையை ஏற்றுக்கொண்டு இருக்கின்ற வேற யார்கிட்டயாவது ஒரு கோரிக்கை வைத்தாரா? எதுவுமே வைக்கவில்லை. என்றைக்காவது ஒரு நாள் ஞாபகம் வந்து இன்றைக்கு திமுகவை தாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட்டணியாக இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளும் அந்த போற பத்தாம் போதில் போற போக்கிலே அள்ளி வீசிக்கொண்டு விடுதலை சிறுத்தையும் குறையை கோர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் குறை கூறிக்கொண்டிருக்கிறார்.
விசிகா தொண்டர்களும் சரி, திமுக தொண்டர்களும் சரி, திரு வசந்தம் கார்த்திகை அவருடைய காலில் பொத்து பொத்துன்னு விழுறீங்களே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கு என்ன சொல்ற?
இளம் புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் தலைமையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற எந்த விடுதலை சிறுத்தைகளும் அவரை காலில் விழவில்லை. அப்படி விழுந்ததாக எனக்கும் தெரியவில்லை. எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையை ஏற்று அண்ணன் எழுச்சி தமிழர் வழியில் எப்போதும் சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற தொண்டர்கள். அதுபோல் எனக்கு தெரியவில்லை, எந்த தொண்டரும் அதுபோல் விழுந்ததாக எனக்கு தெரியவில்லை. நாங்களும் விழவில்லை. அவங்க கட்சிக்காரங்க ஏதோ அவர் செய்கிறாருன்னா அது அவங்களுடைய கொள்கை, அவங்க கோட்பாடாக இருக்கலாம். அது அவரவர்கள் விருப்பம். நானும் விழுந்ததில்லை, எங்கள் தொண்டர்களும் விழுந்ததாக நான் பார்த்ததில்லை.
கருணாபுரத்து மக்களுடைய சில கேள்விகளை கேட்கும்போது சொன்னாங்க, சிலை வைக்கிறவங்க அவங்க, பீடம் கட்டுறவங்க அவங்க, மணிமண்டம் கட்டுறவங்க அவங்க, திறக்கிறது முதலமைச்சர். இதுல எங்க கருணாபுரத்துடைய பொதுமக்கள் வச்சுதான் சிலை வந்து பேசப்படும். அடுத்த முறை ஆட்சியில வந்தா திமுக அவங்களுக்கான அது சிலையா தானே அது அமைக்கப்படும், பொதுநலமான சிலையா அது அமைக்கப்படாதில்லை அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்களா? அதை பத்தி என்ன?
சிலை அமைப்பு குழு, பராமரிப்பு குழு கோரிக்கையின் அடிப்படையில் தான் இந்த வெண்கல சிலையாக மாற்றுவதற்கு உறுதியளித்திருக்கிறார். இந்த வெண்கல சிலையை வைக்கும்போது இதே கல்வெட்டு, இதில் இப்போ இருக்கிற என்ன கல்வெட்டு யார் திறப்பாளரோ அந்த கல்வெட்டு அந்த சிலை பீடத்தில் அமைக்கப்படும் என்ற உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இது அந்த கருணாபுரத்தினுடைய சிலை தான். இந்த இடம் தான் மாற்றி அமைக்கிறாங்க. அந்த சிலை தான் வெண்கல சிலை தான் மாற்றி அமைக்கிறாங்க. இதே இடத்துல தான் இருக்க போகுது. இல்லை இந்த கல்வெட்டில் என்ன பேர் இருக்கோ அதே பேர் தான் வைக்கணும்னு சொல்றாரு. நீ கூடுதலாக கூட கொடுங்க, உங்கள் பேரை சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு கூட அவர் உத்தரவாதம் கொடுத்தார்.
பட்டா இருக்கிற இடத்துல மாற்றி வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்க வேண்டியது தானே, ஏன் அதை எடுக்கல அப்படின்ற கோரிக்கையும் இருக்கு.
கருணாபுரம் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வைத்த சிலை, அதனால் அந்த பகுதியில் இருப்பது ஒரு நியாயமான கோரிக்கை. வட்டாட்சியர் அலுவலகம் இங்கே தான் உள்ளது, சார் பதிவாளர் அலுவலகம் இங்கே உள்ளது, இப்போது இருக்கிற பேருந்து நிலையம் அருகில் உள்ளது. ஒரு முக்கியமான ஒரு மைய பகுதியில் உள்ள இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை இங்கே இருப்பது ஒரு நியாயமான கோரிக்கை. இங்கே தான் இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை, அந்த பகுதியுடைய மக்களின் கோரிக்கையாக இருக்கு.
விசிகா சார்பா புதிய பேருந்து நிலையத்துக்கு அம்பேத்கர் சிலையை வைக்கணும்ன்ற ஏதாவது கோரிக்கை எழுப்பியிருக்கீங்களா?
கோரிக்கை வைத்திருக்கிறோம். இது போக போக தான் தெரியும்.
இந்நாள் எம்எல்ஏ செந்தில்குமார் அவர்கள் முழுமையா செயல்பட விட மாட்டாங்க அப்படின்றத விசிகாவுக்கு வந்து இது வரைக்கும் வைக்கல, இப்போ வெளிப்படையா வச்சுட்டாங்க.
யார்
இப்போ இது தலைமைக்கு கொண்டு போயிருக்கீங்களா, இல்லை ஏதாவது தகவல் சொல்லியிருக்கீங்களா?
இல்லை, அவர் சட்டமன்ற உறுப்பினர் தான், எங்களுடைய தலைவர் அங்கே தான் இருக்கார். என்னைக்காவது ஏன்னா இது என்னுடைய நான் ஒரு தனி கள்ளக்குறிச்சி தனி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், எனக்கு இதே மாதிரி நடக்குது ஒன்று இங்கே எங்கள்கிட்டையும் சொல்கிறதில்ல. எங்கள் தலைவர் சென்னையில் தான், அவர் சட்டமன்றம் அங்கே தான் கொடுத்து சட்டமன்றத்தை நினைச்சா அவர் போய் பார்க்கலாம். சென்னையில் தான் இருக்கார். எப்பொழுதும் சாதாரண எளிய மக்களை கூட சந்திக்கிற எங்கள் தலைவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை சந்திக்க மறுப்பாரா? அவரிடத்தில் நீங்கள், நான் தனி சட்டமன்ற தொகுதி, அந்த தனி சட்டமன்ற தொகுதியில் ஒரு அரசு விழா நடந்தால் என்னுடைய பெயர் பதிவுபடவில்லை என்று நீங்கள் சொன்னால் அது முதலமைச்சர் இடத்தில் எடுத்து சொல்வார், துணை முதல்வர் இடத்தில் சொல்லி அதற்கான வழிவகை செய்வார், அதற்கான உரிமையை பெற்றுத் தருவார் என்று நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை அவர்தான் சொல்ல வேண்டும். அவர் சொன்னால்தான் அனைவருக்கும் தெரியும். இவங்க 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கிற திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் வசந்தம் கார்த்திகேயன் அவருடைய பேரை எங்கே எந்த அரசு விழாவிலும் போட்டதாக எனக்கும் தெரியவில்லை. அதை தான் இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரை அப்படி தான் வழிநடத்துகிறார்கள் என்று நான் அறிகின்றேன்.
இப்போ இந்த சமூக வலைதளங்கள்ல வந்து அதிமுக திமுக வந்து கடுமையான விமர்சனங்கள்ல சித்திரங்கள் வரைஞ்சி போடுறாங்களே, அதை பத்தி உங்களுடைய விளக்கம்?
இரண்டு கட்சியுமே மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்வதை ஒரு நாகரிகமாக விமர்சனம் செய்ய வேண்டும். யாருக்காக இருந்தாலும் விமர்சனம் செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஆனால் நாகரிகத்தோடு விமர்சனம் செய்ய வேண்டும்.